ஜங்க் ஃபுட் அதிகமா சாப்பிட்றீங்களா? பஜ்ஜி, போண்டா, வடை, சமோசா, பாப்கார்ன் நிறைய உள்ள தள்ளுறீங்களா?
என்ன வடையா, மசால் வடை, மசால் வடைதாயா, அருண் சுவை நாக்குல உட்கார்ந்து நடனம் ஆடுது.
அப்போ உங்களுக்கு தான் இந்த video. I am Doctor Ranjitha. இந்த மாதிரி மோர் சச் இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட்ஸ்க்கு என்னோட சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Let's get into the video. Hi, இந்த ஜங்க் ஃபுட்டுக்கெல்லாம் ஆல்டர்னேட்டிவா ஒரு ஹெல்தி ஸ்நாக்ஸ் சொல்ல போறேன். அதுல நீங்க நினைக்கிற proteins, vitamins, phosphorus, magnesium, sodium, calcium, including vitamin B nine, folate, என்னென்ன சத்துக்கள் நீங்க எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே ஒரே ஒரு ஸ்நாக்ல இருக்குன்னு சொல்றேன்னா நம்புவீங்களா? எஸ், மக்கானா. இந்த ஒரே ஒரு ஸ்நாக்ல நான் சொன்ன அத்தனை விஷயங்களும் இருக்கு. இதை பத்தி டீட்டெயில்டா பார்ப்போமா? இதை நான் சொல்ற மாதிரி செஞ்சு பாருங்க, இந்த மாதிரி கேட்பாங்க. என்னது இது? மாமா சாப்பிடுங்க. மக்கானான்றத வந்து ஃபாக்ஸ் நட்டுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. தமிழ்ல வந்து தாமரை விதைகள்னு சொல்லுவாங்க. சோ இந்த தாமரை விதைகள் தாமரையில இருந்து தான் வருதா அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு ரிலேட்டட் தான். குளங்கள்ல வளர்ற முள் அல்லி, அதாவது பிரிக்லி வாட்டர் லில்லின்ற ஒரு செடியில இருந்து தான் அந்த விதையை எடுக்கிறாங்க. அந்த விதைய வந்து சாதாரணமா நம்ம ஸ்ட்ரெயிட்டா கிடைக்கிறது இல்ல, அதோட ப்ராசஸே வந்து ரொம்ப கஷ்டம்னு சொல்றாங்க. அதை வந்து உடைச்சு அதை வந்து பொறி மாதிரி வறுத்து அதுக்கப்புறம் தான் நம்மள ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மக்கானா வந்து இப்போ ட்ரெண்டிங்கா இருக்கிறதுனால இது இப்பதான் வந்துச்சுன்றது நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஷாக்கிங் என்ன அப்படின்னா எயிட்டீன்த் செஞ்சுரி, அதாவது டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் பேக்கே வந்து இதை வந்து இதை நம்ம முன்னோர்கள் யூஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க, சாப்பிட்டுருக்காங்க ஃபுட்டா. இப்பதான் நம்மளுக்கு இதை பத்தி தெரிய வருது. எவ்வளவு நியூட்ரிஷனல் வேல்யூஸ் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். முன்னூத்தி ஐம்பத்தாறு கிலோ கலோரிஸ் இருக்கு. இதுல folate, vitamin B nine ninety three M G, vitamin C one point six M G, sodium one point six M G இருக்கு. வெரி இம்பார்ட்டன்ட், பொட்டாசியம் முன்னூத்தி ஐம்பது எம்ஜி இருக்கு. Phosphorus one eighty eight M G, iron two point six M G, magnesium sixty seven M G, calcium fifty six M G, fibre நார்ச்சத்து ஃபோர்டீன் பாயிண்ட் சிக்ஸ் எம்ஜி. முக்கியமாக கொழுப்பு சத்து வந்து இதில் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் கிராம் தான், ரொம்ப கம்மி. Protein nine point seven gram. One whole egg எடுத்துக்கிட்டாவே நம்ம சிக்ஸ் கிராம் ஆஃப் ப்ரோட்டீன் கிடைக்குது. கார்பன் பார்த்துக்கிட்டிங்கன்னா seventy six point six gram இருக்கு. ஃபர்ஸ்ட் பொட்டாசியம். பொட்டாசியம் எவ்வளோ சொன்னோம்? முந்நூற்றி ஐம்பது எம்ஜி. ஸோ இவ்வளோ பொட்டாசியம் இருக்க இந்த ஸ்நாக் நம்ம எடுத்துக்கும் போது நம்மளோட பிளட் ப்ரெஷர் வந்து கண்ட்ரோல்டா வச்சுக்குது. ஈவன் வந்து பிளட் ப்ரெஷர் இருக்க பேஷண்ட்ஸ் வந்து இது ஒரு குட் ஸ்நாக்கா எடுத்துக்கலாம். அவங்களாம் இந்த பஜ்ஜி, போண்டா, எண்ணெயில வறுத்த முறுக்கு இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு பதிலா இந்த மக்கானாவை பேஷண்ட்ஸ் வந்து இதை ஒரு குட் ஸ்நாக்கா எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட், பக்கவாதம் வராம தடுக்குது. ஹார்ட்ல எந்த ஒரு பிரச்சனையும் வராம ஹார்ட்டோட ஹெல்த் நல்லாவே மெயின்டைன் பண்ணும். ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்ற எலும்பு முறிவை வந்து இது வந்து தடுக்குது. Next fibre fourteen point five M G இருக்கு. ஸோ ஃபைபர்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நார்ச்சத்து. அஃப்கோர்ஸ் உங்களோட டைஜஷனுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். செரிமான பிரச்சனைகள் எதுவும் வராம தடுக்கும். கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல், இந்த காலத்துல நிறைய குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்கல இருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் இது காமனான பிரச்சனைனா மலச்சிக்கல். ஸோ அந்த மலச்சிக்கல் வராம தடுக்கும். வயிறோட ஆரோக்கியத்தை இது வந்து சீரா பராமரிக்குது அண்ட் கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணி கொடுக்குது. Phosphorus one eighty eight M G. So இதனால என்ன பயன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பற்கள் எலும்புகள் எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்கா வச்சுக்கும். அண்ட் ஆல்சோ நம்ம டேமேஜ்டு செல்ஸ் டிஷ்யூஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை ரீபேர் பண்ணி கொடுக்கறதா இருக்கட்டும், அதோட க்ரோத், அதோட வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்றதே இந்த வந்து பாஸ்பரஸ் தான். கால்சியம் ஃபிஃப்டி சிக்ஸ் எம்ஜி இருக்கு. கால்சியம் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் போன வீடியோல டீட்டெயில்டா சொல்லியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோ போய் பாருங்க. மெக்னீசியம் சிக்ஸ்டி செவன் எம்ஜி. இதனால என்ன பயன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட தசைகள் தசைகளையும் நரம்புகளையும் சீரா இயங்க வைக்கிறதுக்கு இந்த மெக்னீசியம் வெரி இம்பார்ட்டன்ட். சர்க்கரை நோயாளிகளுக்கு பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கறதாகட்டும், அண்ட் ஆல்சோ டிஎன்ஏ ரிப்பேர்ல இருந்து போனோட டென்சிட்டி மெயின்டைன் பண்ற வரைக்கும் மெக்னீசியம் வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்தது இதுல ஃபோலேட் சொல்லியிருந்தேன், விட்டமின் பி நைன். இதுல எவ்வளவு இருக்குன்னா நைன்டி த்ரீ எம்ஜி இருக்கு. ஸோ இதோட யூசஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆர்பிசி சிவப்பணுக்களை உற்பத்தி செய்யறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது இந்த ஃபோலேட். அண்ட் இது வந்து இந்த ஃபோலேட் இதுல அதிகமா இருக்கிறதுனால பிரெக்னன்சி பிரெக்னென்ட் விமன் இதை வந்து ஒரு குட் ஸ்நாக்கா நீங்க டெய்லி எடுத்துக்கலாம். எல்லா பிரெக்னென்ட் விமனையும் நம்ம வந்து ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் எடுக்க சொல்லியிருப்போம். Because குழந்தைங்களுக்கு நியூரல் டியூப் டிஃபெக்ட் வராம தடுக்கிறதுக்கு நம்ம எடுக்க சொல்லுவோம். அதே இந்த ஸ்நாக்ல ஃபோலேட் விட்டமின் பி நைன் வந்து நைன்டி த்ரீ எம்ஜி இருக்கிறதுனால இது ஒரு குட் ஸ்நாக்கா பிரெக்னென்ட் விமன் எடுத்துக்கலாம். அண்ட் ஆல்சோ செல் க்ரோத், அணு நம்ம உடம்புல இருக்க அணுக்களோட க்ரோத்தை மெயின்டைன் பண்றதுக்கும் சரி, டிஎன்ஏ சிந்தசிஸ்க்கும் ரீபேருக்குமே இது ஹெல்ப் பண்ணுது. பிரெயினோட ஹெல்த், ஹார்ட்டோட ஹெல்த்தையும் வந்து இதை சீரா பராமரிக்கிறதுக்கும் இந்த ஃபோலேட் வந்து இம்பார்ட்டன்ட். இந்த ஸ்நாக் அப்போ யார் யார் எடுத்துக்கலாம்னு இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். First diabetic patient, second blood pressure control பண்ண முடியல, ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கு அப்படின்னா அவங்களும் தாராளமாக எடுத்துக்கலாம். Pregnant women a good source of folate. நாலாவது வெயிட் குறைக்கிறீங்க அப்படின்னா இதுல கெலோரிஸ் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால நீங்க இதை குட் ஸ்நாக்காக எடுத்துக்கலாம். அஞ்சாவது brain health, heart health, total பாடியே வந்து உங்களுக்கு கிட்னி ஃபங்க்ஷன்ஸ்லேருந்து எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு ஸ்நாக்கை நீங்கள் வந்து சாப்பிடலாம். அடுத்து வந்து இதோட சைடு எஃபெக்ட்ஸ்ன்னு பெருசாக ஒன்றும் இல்லைங்க. சைடு எஃபெக்ட்ஸ்னா நீங்கள் எதையுமே ஓரளவுக்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா அமிர்தமும் நஞ்சு தான். ஓகேங்களா? இப்போ இதுல நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதுனால நீங்க நிறைய உட்கொள்றீங்க அப்படின்னா ப்ளோட்டிங், வயிறு உப்பசம், கேஸ், அசிடிட்டி அந்த மாதிரி வரலாம். வந்து டாக்டர் சாப்பிட சொல்லிட்டாங்க, இது வந்து குட் ஸ்நாக்னு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு அதை நீங்க வந்து தப்பான முறையில செஞ்சு சாப்பிட்டீங்கனாலும் இது வந்து utter waste and also it will give you a good side effect. அதனால ஆயில நிறைய ஊத்துறது, ஊத்தி ரோஸ்ட் பண்றது, மசாலாவை கொட்டி ஃபிளேவரிங்லாம் ஆட் பண்ணி சாப்பிட்றது அதெல்லாம் வேணாம். இப்ப நான் சொல்ற இந்த மெத்தட்ல நீங்க சமைச்சு கிட்ஸ்க்கும் நீங்க கொடுக்கலாம் அண்ட் ஆல்சோ நீங்களும் சாப்பிடலாம். ஸோ ப்ரிப்பரேஷன் மெத்தடும் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், பின்னாடி பார்த்துட்டு சாப்பிடுங்க, உடம்ப பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த மாதிரி மோர் சச் இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காம ஃபாலோ பண்ணிருங்க.
கொஞ்சமாக வந்து பெப்பர்.